Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நடப்பு நிகழ்வுகளில் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் என்னென்ன நடப்பு நிகழ்வுகள் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேசிய விருது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தமிழ்நாட்டில் மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்திற்கு சிறப்பாக செயல்பட்டதற்காக மத்திய அரசு தேசிய விருது வழங்கியிருக்குன்னு தமிழ் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ தேசிய விருது யாருக்கு கொடுத்தாங்கன்னா தமிழ் மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்துக்கு. ஓகேங்களா? இப்போ அடுத்தது புரிந்துணர்வு ஒப்பந்தம் யார் யாருக்கு இடையிலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை ஐஐடி மாணவர்கள் வந்து ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தேஜஸ் நிறுவனம் வந்து பன்னெண்டு கோடி கொடுத்து ஒப்பந்தம் செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? அதை பயன்படுத்துறதுக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சுருக்காங்க. ஃபைவ் ஜி ஒப்பந்தம் யா தேஜஸ் நிறுவனம் யார் கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னு கேட்டால் சென்னை ஐஐடி மாணவர்களோட. ஓகேங்களா? அடுத்தது செயற்கை நுண்ணறிவுக்கான சர்வதேச கூட்டமைப்பு உச்சி மாநாடு பிரதமர் மோடி தொடங்கி துவங்கி வைத்தார். எங்கே துவங்கி வச்சார்னா டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில். ஓகேங்களா? இது என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, செயற்கை நுண்ணறிவுக்கான சர்வதேச கூட்டமைப்பு எங்கே நடந்துச்சுன்னு கேட்பாங்க, டெல்லியில். ஓகேங்களா? இப்போ அடுத்து நேற்று லோக்சபாவில் தாக்குதல் தாக்குதலில் ரெண்டு பசங்க வந்து உள்ளே புகுந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அதை விசாரிக்கிறதுக்காக யார் அமைச்சிருக்காங்கன்னா அனிஸ் தயால் சிங் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் தலைவராக இருந்தவர் இருக்கிறவர். ஓகேங்களா? சிஆர்பிஎஃப்னா ஃபுல் ஃபார்ம் என்னென்னா சென்ட்ரல் ரிசோர்ஸ் போலீஸ் ஃபோர்ஸ். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இந்த இது விசாரிக்கிற லோக் லோக்சபாவில் நடந்த தாக்கு பாதுகாப்பு மீறல் குறித்து விசாரிக்க யாரை நியமிச்சிருக்காங்கன்னு கொஸ்டின் கேட்பாங்க, அனிஸ் தயால் சிங். ஓகேங்களா? அடுத்தது உலகளாவிய நதிகள் நகரங்கள் கூட்டணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, துபாய் துபாயில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்ற மாநாட்டில் உலகளாவிய நதிகள் நகரம் கூட்டணியை இந்தியா உருவாக்கியது. ஓகேங்களா? ஸோ வந்து காலநிலை மாற்ற மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு கே முக்கியமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. அடிக்கடி துபாயில் நடந்துச்சு. ஓகேங்களா? அங்கே வந்து இந்தியா வந்து உலகளாவிய நதிகள் நகரங்கள் அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து நினைவு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டிசம்பர் பதிமூணில் தான் நாடாளுமன்ற வளாகத்தில் நடத்தப்பட்ட பயங்கர தாக்குதலில் இறந்தவர்களுக்கு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்தது வாழ்க்கை தர குறியீடு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? மெர்சர் நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான வாழ்க்கை தர வாழ்வதற்கு சிறந்த இடங்கள் என்னென்னு வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்தியாவிலேருந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நகரங்கள் இடம் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவில் வாழச் சிறந்த நகரமாக ஹைதராபாத் வந்து பார்த்திங்கன்னா உலகளாவிய நூற்றி ஐம்பத்தி மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? சிறந்த நகரம் ஹைதராபாத்து, அது நூற்றி ஐம்பத்தி மூணாவது இடம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூனா வந்து நூற்றி ஐம்பத்தி நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெங்களூரு நூற்றி ஐம்பத்தாறாவது இடத்த பிடிச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஓராவது இடத்துல இருக்குது சென்னை. ஓகேங்களா? அப்போ உலகத்தில் ஃபஸ்ட்டு ரெண்டு இடம் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வியன்னா, ஆஸ்திரியா ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்தது. ஓகேங்களா? அடுத்து சூரிச், அப்புறம் அது வந்து சுவிட்சர்லாந்து. இதுங்க தான் ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம நாடு நூற்றி ஐம்பத்தி மூணில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து ஆக்டோசைட் மாத்திரை, இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கான மாத்திரையாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆக்டோசைட் மாத்திரை. ஸோ ஆக்டோசைட் மாத்திரை எந்த நோய்க்குன்னு கேட்டாங்கன்னா புற்றுநோய்க்கான மாத்திரை. ஓகேங்களா? அடுத்து சீனா பார்த்தீங்கன்னா முத முதல்ல திரவ ஆக்சிஜன் மீத்தேன் மூலமாக ஏவுகணை வாகனத்தை பயன்படுத்தி செயற்கைக்கோளை சீனா ஏவி இருக்கு. ஓகேங்களா? என்ன இதை யூஸ் பண்ணாங்கன்னு கேட்பாங்க. திரவ ஆக்சிஜன் மீத்தேன். ஓகேங்களா? அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது டொனால்டு டஸ்க். ஓகேங்களா? போலந்து நாட்டோட பிரதமராக டொனால்டு டஸ்க்கு பதவியேற்றுள்ளார். போலந்து நாட்டோட பிரதமர் யாருன்னு கேட்க வாய்ப்புண்டு, டொனால்டு டஸ்க். அடுத்து இந்திய அணியின் கேப்டன். ஓகேங்களா? பத்தொம்போது வயதிற்குட்பட்டோருக்கான அண்டர் நைன்டீன் இருக்குல்ல, அதில் உள்ள கிரிக்கெட் டீமுக்கு யார் கேப்டன் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உதய் சாகரன். ஓகேங்களா? இவர் தலைமையில் தான் இந்தியா அணி வந்து உலகக்கோப்பை கிரிக்கெட் விளையாட போகுது. இந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் எங்கே நடைபெற போகுதுன்னா தென்னாப்பிரிக்காவில் நடைபெற உள்ளது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க இன்றைக்குள்ள நடப்பு நிகழ்வு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you.